கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்த நாளிலே சங்கீதங்களின் புஸ்தகம் தொண்ணூற்றி ஓராவது சங்கீதம் பதினைந்தாவது வசனம். அவன் என்னை நோக்கி கூப்பிடுவான், நான் அவனுக்கு மறு உத்தரவு அருளிச் செய்வேன். ஆபத்தில் நானே அவனோடு இருந்து அவனை தப்புவித்து அவனை கனப்படுத்துவேன் என்று சொல்லுகிற கர்த்தரின் வார்த்தையை நாம் கேட்கிறோம். அன்பானவர்களே, அவர் எப்படிப்பட்ட நல்ல தெய்வமாக இருக்கிறார். உங்களையும் என்னையும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற யாராக இருந்தாலும் நாம் எல்லாரும் அவரோடு பேச வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஒரு வாஞ்சை, ஒரு தாகத்தோடு அவர் எதிர்பார்க்கிறார். அப்படி நாம் அவரோடு பேசும்போதெல்லாம், கூப்பிடும் போதெல்லாம் ஆண்டவர் என்ன செய்வாரா, அவனுக்கு, அந்த கூப்பிடக்கூடியதான அந்த மனிதனுக்கு, அந்த பிள்ளைக்கு பதில் பேசக்கூடியவராயிருக்கிறார். அன்பானவர்களே, நீங்க எத்தனையோ இடங்களிலே ஒரு குறிப்பிட்ட காரியத்திற்காக போயிருப்பீங்க, அங்கிருந்து நல்ல பதிலே வந்திருக்கவே வந்திருக்காது. நாம் எவ்வளவோ கூப்பாடு போட்டிருப்போம், கதறியிருப்போம், அழுதிருப்போம், ஆனா ஒரு பதில் கூட அங்கே வந்திருக்காது. ஆனா எல்லாவற்றையும் படைத்த அந்த தெய்வம் சொல்றாரு, நாம் அவர் அவரை நோக்கி கூப்பிடும் போதெல்லாம் அவர் நமக்கு பதில் கொடுக்கிறவராய், மறு உத்தரவு கொடுக்கிறவராய் இருந்து என்ன செய்யறாரா, நீ எப்பேற்பட்ட ஆபத்துல நீ இருந்தாலும் அந்த ஆபத்தில் நீயே சமாளிச்சுக்கோ, நீயே அதைய சந்தித்து ஏதாவது பண்ணு அப்படின்னு உலகத்தில் இருக்கிற மனுஷன் சொல்லுவான். ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு பதில் சொல்றேன். இன்னொன்னு என்னன்னா, ஆஹ் ஆபத்தான ஒரு சூழ்நிலையில நான் உன்னோடு இருந்துங்கிறார். அருமையானவர்களே, கல்யாணத்துல, கச்சேரியில, சுப காரியங்களில ஒரு மனிதன் கூட இருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நெருக்கடியான காலகட்டங்களில, ஆபத்தான காலகட்டங்களில, கண்ணீர் சிந்தக்கூடியதான, வருத்தப்படக்கூடியதான, வேதனைப்படக்கூடியதான சில சம்பவங்கள் நம் வாழ்க்கையில வரும்போது எந்த மனிதன் கூட இருக்கிறாங்களோ அவங்க தாங்க உண்மையா நேசிக்கிறவங்கன்னு அர்த்தம். ஆனா ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஆபத்துல நான் உன்னோடு இருந்து என்று சொல்லுகிறார். அந்த தெய்வீக அன்பை நாம புரிந்து கொள்வோம். அப்படிப்பட்ட ஆபத்தான சூழ்நிலையில கூடவே இருந்து எதுக்கு கூட இருக்கிறாரா, நம்மளை தப்பு வைக்கிறதுக்காகவும் நம்மை கனப்படுத்துவதற்காகவும் கூடவே இருக்கிறாரா. இன்னைக்கு நமக்கு ஆபத்து பிரச்சனை வந்துன்னா நம்ம எப்ப கீழே விழுவோம், எப்போ நீங்க ஒண்ணும் இல்லாம போவீங்க, அவமானப்படுவீங்க, கேவலப்படுவீங்க என்று பார்த்து கொண்டிருக்கிற உலகத்துல கைதட்டி சிரிக்கிறவர்கள் மத்தியில ஆண்டவர் சொல்லக்கூடிய காரியம் என்னன்னா, நான் உன்னை தப்பு வைப்பேங்கிறாரு. அருமையானவர்களை, இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்க யார் எந்த பிரச்சனையில் இருந்தாலும் ஆண்டவரே என்று நீங்க கூப்பிடும்போது அவர் பதில் கொடுத்து அந்த குறிப்பிட்ட காரியத்துல தப்பு வைக்கிறார். ஆகவே இன்னைக்கு எந்த பிரச்சனையில உங்கள் கைகளும் கால்களும் கட்டப்பட்டிருக்கிறதோ, இன்னைக்கு ஆண்டவர் சொன்னார், அதுல உன்னை நான் தப்பு வைக்க போறேன் என்று வாக்கு பண்ணுகிறார்.
ஆகவே நீங்கள் நிச்சயமாக அந்த குறிப்பிட்ட பிரச்சனையிலிருந்து நீங்கள் தப்பு வைக்கப்படுவீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு வந்த எல்லா விதமான அவமான, நிந்தை, கேவலம் எல்லாம் விலகி உங்களுக்கு கனம், ஹானர் பண்ண போகிறார். உங்களுடைய தலையை உயர்த்த போறார். மதிப்பு மரியாதை ஆண்டவர் கூட்டி கொடுக்க போகிறார். ஆகவே அப்படிப்பட்ட நல்ல ஆண்டவரை நாம் பெற்றிருக்கிறோம். அந்த நல்ல தெய்வம் சொல்கிற அந்த வார்த்தையை அப்படியே நம்புங்கள். நான் கூப்பிடும் போதெல்லாம் அவர் என் ஜெபத்தை கேட்கிறார், எனக்கு நல்ல பதிலை கொடுக்கிறார். ஆபத்து பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அவர் என்னோடு கூடவே இருந்து என்னை காப்பாத்தி என்னை கனப்படுத்துகிறாரு. ஆண்டவரே உமக்கு நன்றி என்று சொல்லி இந்த நாளை ஆண்டவருக்கென்று ஒப்பு கொடுத்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லி எழும்புங்கள், துதியுங்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் மேல் விசுவாசம் வைத்து நிலைத்திருங்கள். வெற்றி உங்களுடையதே. நல்ல பிதாவே, நல்ல வேலைக்காக நன்றி. எங்கள் வாழ்விலே நீர் வைத்திருக்கிற உம்முடைய அன்பை குறித்து நாங்கள் பார்க்கிறோம். எவ்வளவு நல்ல தெய்வமாக இருக்கிறீர் ஆண்டவரே. எங்க விண்ணப்பத்தை, எங்க ஜெபத்தை கேட்டு எங்களுக்கு நல்ல பதிலை கொடுத்து எங்களை தப்பு வைக்கிறீர், கனப்படுத்துகிறீர். நன்றியப்பா. ஒவ்வொருவருக்கும் என்ன பிரச்சனை இருந்தாலும் அந்த பிரச்சனைகள் இந்த நாளில மாறுவதற்காக ஸ்தோத்திரம். எல்லாரையும் சந்தோஷப்படுத்துகிறீர், நன்றி. எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம், வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தை ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.